செங்கத்தில் விவசாய குறைதீர்வு கூட்டத்தை புறக்கணித்து விவசாயிகள் சாலையில் படுத்துக்கொண்டு 100 தலைமுறையில் போராட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஒருங்கிணைந்த வேளாண் அலுவலகத்தில் மாதந்தோறும் நடைபெறும் விவசாய குறைதீர்வு கூட்டத்தை வட்டாட்சியர் தலைமையில் நடத்த வேண்டும் என விவசாயிகள் மாவட்ட நிர்வாகத்திடம் முறையிட்டும் மாவட்ட நிர்வாகம் அலட்சியம் காட்டியதால் இன்று நடைபெற இருந்த விவசாய குறைதீர்வு கூட்டத்தை புறக்கணித்து விவசாயிகள் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் செங்கம் போலூர் தலைமையில் திடீர் சாலை மறியல் செய்ததால் பரபரப்பு நிலவியது. இதனால் போக்குவரத்து ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பாதிப்புக்குள்ளானது. விவசாயிகள் யாரும் பங்கேற்காமல் அதிகாரிகள் மட்டும் பங்கேற்றதால் விவசாய குறை தீர்வு கூட்டம் அரங்கம் வெறிச்சோடி உள்ளது குறிப்பிடத்தக்கது. மா கலைமணி, செங்கம் செய்தியாளர், திருவண்ணாமலை மாவட்டம்.
கண்டிக்கின்றோம். நடவடிக்கை நடவடிக்கை. வட்டாட்சியர் தலைமையில் கூட்டத்தை நடத்திட நிர்வாகமே பதில் சொல்லு, பதில் சொல்லு. வட்டாட்சியர் தலைமையில் கூட்டத்தை நடத்திட விவசாய குறைதீர்வு. எங்கே போனாய், எங்கே போனாய்? வட்டாட்சியரே எங்கே போனாய்? தீர்த்திடு, தீர்த்திடு, விவசாயிகளின் குறைகளை தீர்த்திடு.
விற்காதே, விற்காதே, ஏரி மண்ணை விற்காதே, கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே, எங்கள் வளங்களை கொள்ளையடிக்காதே, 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 எங்கள் வளங்களை கொள்ளையடிக்காதே, திருடாதே, திருடாதே, ஏரி மண்ணை திருடாதே. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, தடுத்திடு, தடுத்திடு, ஏரி மண் கொள்ளையை தடுத்திடு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு. விவசாய குறைதீர்வு கூட்டத்தை.